ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் வரக்கூடிய ஜூன் இருபத்தாறாம் தேதி சபாநாயகர் தேர்தல் நடக்குமா என்ற கேள்வியே இன்றைக்கி எழுந்திருக்கு ஏற்கனவே பாஜக கூட்டணியில் யாருக்கு சபாநாயகர் பதவி கொடுக்கலான்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராகுல் காந்தி ஒரு புதிய குண்டை போட்டிருக்கிறாருங்க அதாவது என்டிஏ ஆலி பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் எங்களோட தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லிதான் ராகுல் காந்தி ஒரு குண்டை போட்டிருக்கிறாரு இது பாஜக கூட்டணியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நிதிஷ்குமார் கட்சியுடைய செய்தி தொடர்பாளரும் நாயுடு கட்சியுடைய செய்தி தொடர்பாளரும் நேரடியாக மோதிக்கிட்டாங்க அவங்க எதற்காக நேரடியாக மோதிக்கிட்டாங்க சவானா ஏற்பை பொறுத்த வரைக்கும் நாயுடு அவர்கள் விட்டுக் கொடுப்பதாகவே இல்லை இதனால நாயுடு அவர்களை வழிக்கு கொண்டு வருவதற்கு மூன்று கேம் பிளான்களை மோடி அவர்கள் போட்டிருக்கிறாரு அந்த மூன்று கேம் பிளான் என்ன அது மட்டும் கிடையாது சபாநாயகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரத்து செஞ்சிடலாம் அந்த தேர்தலே இல்லாமல் ஆனால் எங்களுடைய டிமாண்ட் என்பது இதுதான் சொல்லி இந்தியா கூட்டணி மோடிக்கு ஒரு டிமாண்ட் வச்சிருக்கிறாங்க அந்த டிமாண்ட் என்ன இந்த மூன்று விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க மறக்காமல் நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேர்தலுக்கு பின்பு முதன்முறையாக ராகுல் காந்தி தன்னுடைய பேட்டியை ஃபினான்சியல் டைம்ஸுக்கு கொடுத்துருக்கிறாரு அதில் அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மோடியுடைய ஆட்சியைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி இருக்காது பல தடுமாற்றங்கள் அவங்கள்ட்ட இருக்கும் சின்ன சலசலப்பு வந்தால் கூட பாஜக ஆட்சி காலியாயிரும் இப்போவுமே என்டிஏ கூட்டணியில் பல அதிருப்திகள் இருக்குன்னு சொன்னவர் பெயரை குறிப்பிடாமல் என்டிஏ கூட்டணி கூட்டணி கட்சிகள் எங்களோட சில தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாருங்க ராகுல் காந்தி ராகுல் காந்தி அவர்கள் சொல்வது என்னமோ ஒரு எதிர்க்கட்சியை எப்பயுமே இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் கடந்து போக முடியல ஏன்னா என்டிஏ கூட்டணியில் சில உரசல்கள் இருப்பது இன்னைக்கு வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சிருக்கு குறிப்பாக நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த செய்தித் தொடர்பாளரும் நாயுடு கட்சியை சேர்ந்த செய்தித் தொடர்பாளரும் நேரடியாக மோதிக்கு உண்டாங்க அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்குறீங்களா நிதிஷ்குமார் கட்சியோட செய்தித் துறபான கேசி தியாகி அதாவது இந்தியா கூட்டணி வரைக்கும் அவங்க ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க நிதிஷ்குமாருக்கும் நாயிடுக்கும் என்ன ஆஃபர் அப்படின்னா பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்க சபாநாயகர் பிறப்பை வாங்கிக்கோங்க இல்லைன்னா உங்கள் கட்சியை உடச்சிடுவாங்க ஒருவேளை அவங்க சபாநாயகர் பொறுப்பு கொடுக்கலனா நீங்க சபாநாயகருக்கு நில்லுங்க நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் பெரும்பான்மையை நம்ம வந்து நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்கல்ல அந்த ஆஃபர் தான் இந்த ரெண்டு பேருக்குள்ள சண்டையை கிளப்பி விட்ருக்கு நிதிஷ்குமார் கட்சியுடைய செய்தித் தொடர்பாளர் கே சி தியாகம் என்ன சொல்றாருன்னா காங்கிரஸ் வந்து சிண்டு முடியக்கூடிய வேலையை செய்கிறது சூழ்ச்சியை பண்ணது சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி பெரிய கட்சியா இருக்கோ அந்த கட்சியில தான் சபாநாயகர் தேர்ந்தெடுக்கணும் அந்த வகையில் பாஜக தான் சபாநாயகர் தேர்ந்தெடுக்கணும் பாஜக யார வேட்பாளரை நிறுத்துறாங்களோ அவங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரே போடா பாஜகவுக்கு ஆதரவுன்னு சொல்லி கேசி தியாகி அறிவிச்சிட்டாரு ஆனா இதை கேட்ட டிடிபி கட்சியுடைய செய்தி தொடர்பாளரான பட்டாபிராம் கொம்மா ரெட்டி அவர் என்ன நம்ம சொல்லிட்டாரு அதாவது சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேசி முடிவெடுப்போம் அது என்டிஏ கேண்டிடேட்டா தான் இருப்பாங்க அதாவது பிஜேபி கேண்டிடேட் நிதிஷ்குமார் சொல்றாருல ஆனால் நாயுடு கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா அவங்க என்டிஏ கேண்ட்டாக தான் இருப்பாங்க அங்கெல்லாம் ஒன்றா உட்கார்ந்து பேசி ஒருமித்த கருத்து ஏற்பட்ட பின்பு தான் வேட்பாளரை நாங்கள் அறிவிப்போம் அந்த வேட்பாளருக்கு தான் டிடிபி கட்சி ஆதரவு அளிக்கும் அப்படின்னு சொல்லி இவர் இன்னொரு பக்கம் ட்விஸ்ட்டை போட்டாருங்க அதாவது நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் சபாநாயர் ஆகணும் டிடிபியை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் தான் சபாநாயகர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்ட்டை வைக்கிறாங்க ஏன் இந்த நிதிஷ்குமார் திடீரென நாயுடுக்கு எதிராக பேசுகிறாரு அப்படின்னா அதுதான் மோடியோட முதல் கேம் பிளான் ஆனால் நிதிஷ்குமாரையுமே மோடி அவர்களால் நம்பவே முடியாது ஏன்னா இன்னைக்கு பீகாரில் நடந்த நிகழ்ச்சியில் மோடி அவர்கள் ஸ்டேஜில் உட்காந்துருக்கிறாரு அவர் பக்கத்தில் நிதிஷ்குமார் உட்காந்துருக்கிறாரு அப்போ நிதிஷ்குமார் பண்ணது என்ன தெரியுமா மோடி கையை பிடிச்சி அவருடைய நகத்தை பார்க்குறாரு என்னங்க நெகம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நகத்தை ஒப்பிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கேமரா பிரசன்ஸில் இருக்கிறவர் கேமரா முன்னாடி தன்னுடைய இமேஜ் தன்னுடைய பர்சனாலிட்டி என்பது கெட்டு போகும்படி எந்த ஒரு விஷயத்தையுமே அனுமதிக்க மாட்டார் ஒருத்தர் கீழே வருந்தால் கூட அவரை போய் பார்க்க மாட்டார் ஒருத்தர் குறுக்க வந்து அவர் வந்து எஃபியோடைய ஓனராக இருந்தாலும் அவரை தள்ளி விட்டுட்டு தள்ளி மா ஓரமான இல்லை அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய எல்லா வேலையுமே பிரதமர் மோடி அவர்கள் செஞ்சவர் தான் அப்படிப்பட்ட பர்சனாலிட்டியை பேணி கேட்கக்கூடிய மோடியவே திடீர்னு கையை பிடிச்சி இழுத்து நெகத்தெல்லாம் பார்த்து நிதிஷ்குமார் வம்பெடுத்துருக்கிறாருங்க இதை எதிர்த்து மோடியால் எதுவுமே பண்ண முடியல அந்த அளவுக்கு மோடி இவங்களுடைய கைப்பாவையாக மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம் பொது மேடையிலேயே மோடியோட கையை படித்து நிதிஷ்குமார் இழுக்கிறார்ல இப்படிப்பட்ட நிதிஷ்குமாரை நாம எப்படி நம்புறது அவர் ஏற்கனவே பல்ட்டி குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பீகாருடைய சட்டமன்ற தேர்தல் வேற வருது இந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அவர் ஒன்றா இருப்பாரா அல்லது தேர்தல் நடக்கும் முன்பே வந்து தேஜஸ்வி யாதவ்ட்ட பெயர்வாரா அல்லது தேர்தல் நடந்த முன்பே தேஜஸ்வி யாதவ்ட்ட பெயர்வாரான்ற ஒரு குழப்பமான நிலை என்பது மோடிக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி மோடியை கேமரா முன்பே நீ என் கைப்பாவை தான் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் சரியான சம்பவத்தை பண்ணிட்டார் சபாநாயகர் பதவியை

அப்போவுடைய காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்த கிரீதர் கமால் அவருடைய ஓட்டு தான் அவர் எம்பி பதவியை நான் தக்க வச்சுக்கிறேன் எனக்கு சிஎம் பதவி வேணாம்னு சொல்லி முடிவெடுத்ததுனால அவரை வந்து ஓட்டு போடுவதற்கு டிடிபி கட்சியை சேர்ந்த சபாநாயகரான பாலயோகி அனுமதி கொடுத்துட்டார் அப்படி அனுமதி கொடுத்ததுனால அவர் தன்னுடைய ஓட்டை பதிவு பண்ணி வாஜ்பாய் அரசை கவிழ்த்து விட்டார் இப்படியான நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது ஏற்கனவே நாயுடுவை ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்காம ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையே அடிச்சு விரட்டி விட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் எப்படி நம்மளுடைய குருநாதரான வாஜ்பாய்க்கு இந்த வேலையை பார்த்தாங்களோ அதே வேலையை நமக்கு விட்டு போயிடுவாங்க அதனால நம்ம வந்து சபாநாயகர் பதவியை கையில் வச்சுக்கிறோம் இதற்காக தான் நிதிஷ்குமார் கட்சியை வந்து நாயுடு கட்சிக்கு எதிராக பேச வைக்கக்கூடிய வேலையில் மோடி அவர்கள் இது நாயுடுக்கு போட்ட முதல் ஸ்கெச் ஸ்கெட்ச் என்ன அப்படின்னா நாயுடு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோட தெளிவாக பேசியிருந்தோம் அவர் வந்து சூப்பர் சிக்ஸ் ஒரு கேரண்டியை தன்னுடைய மாநில மக்களுக்கு கொடுத்திருந்தார் சட்டமன்றத்தில் ஜெயிச்சனா இதெல்லாம் நிறைவேற்ற அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு பல கோடி ரூபாய் வருமானம் வேணும் ஏற்கனவே ஆந்திராவுக்கு மிகப்பெரிய கடன் வேற இருக்கு இந்த சூழ்நிலையில இந்த சூப்பர் சிக்ஸ் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு ஆண்டுக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் சந்திரபாபு நாயுடுக்கு செலவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்திருக்கிறார் அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி நான் பட்ஜெட் போட போறேன் இந்த பட்ஜெட் போடுவதற்கு முன்பே எனக்கு மிகப்பெரிய தொகையை நீங்க ஒதுக்காக வேண்டும் என்று டிமாண்டை பாஜக கூட்டணிக்கு வச்சிருக்கிறார் ஆனால் நிர்மலா சீதாராமனோ வெறும் ஐயாயிரத்தி கோடி ரூபாய் தான் ஆந்திராவுக்கு எப்போதும் ஒதுக்கக்கூடிய அந்த வரி தொகையை ஒதுக்கிட்டார் இதனால் ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு அப்செட்டில் இருந்தார் இப்போது ஜூலை தேதி பட்ஜெட் போடுவதற்கு பணம் வேணும் அந்த பணம் இருந்தால் தான் என்னால் வாக்குறுதி நிறைவேற்ற முடியும் அதனால் பணத்தை கொடுங்கன்னு சொல்லி இன்னொரு டிமாண்ட் அவர் வைக்கிறதுனால இந்த பணத்தை தரணும் அப்படின்னா சபாநாயகருக்கு எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டாவது கேம் பிளான்ஸ் கெட்சப்பட்டிருக்காரு மோடி மூணாவது கேம் பிளான் என்ன அப்படின்னா ஜெகன் மோகன் ரெட்டி ஜெகன் மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி இப்போ ஒரு திடீர் பல்டி அடிச்சிருக்கிறாங்க அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக என்னெல்லாம் கொண்டு அந்த ரெட்டி கட்சி ஆதரிக்கும் அந்த வகையில் நாங்கள் இப்போ வேணால் நாலு எம்பியா சுருங்கியிருக்கலாம் ஆனால் ராஜ்யசபாவில் எம்பிகள் இருக்காங்க ஆக இருக்காங்க ராஜ்யசபாவில் நீங்கள் ஏதாவது சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா எங்களுடைய எம்பிக்களுடைய ஆதரவு உங்களுக்கு வேணும் அப்போ எங்களை நீங்கள் தவிர்க்கவே முடியாது என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இன்னொரு டீலை ஜெகன்மோகன் ரெட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார் அப்போ ஜெகன்மோகன் ரெட்டியை கையில் எடுத்து சந்திரபாபு நாயுடுக்கு இன்னொரு டெஸ்ட்டை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது கேம் பிளானை மோடி அவர்கள் போட்டிருக்கிறார் இந்த எல்லாமே சபாநாயகர் பதவியை நாயுடு அவர்கள் விட்டுத்தரணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்திற்காக போடப்பட்டது தான் ஆனாலும் சபாநாயகர் பதவியை எனக்கு வேணும்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால தான் வேறு வழி இல்லாமல் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அல்லது ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்பு என்டிஏ கூட்டணியோடைய கூட்டத்தை கூட்டி சபாநாயகர் வேட்பாளரை ஒருமித்தமாக தேர்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழிமுறையை மோடி அவர்கள் பின்பற்றியிருப்பதாக இன்னைக்கு தகவல் வெளியாயிருக்கு அப்போ ராகுல் காந்தி சொல்வதை போல பாஜக கூட்டணியில் மிகப்பெரிய சலசலப்பு என்பது இயற்கையாகவே எழுந்திருக்கு அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது ஏன்னா நாயுடு மட்டும் கிடையாது சிண்டேவும் கூட இந்த போட்டியில் இருக்கிறாரு சிண்டேவை பொறுத்த வரைக்கும் மாநிலத்திலையும் மந்திர சபை விரிவாக்கத்தை கேட்குறாரு மத்தியிலும் பார்த்தீங்க அப்படின்னா அவரை விட கம்மியான தொகுதியில் வென்ற கட்சிகளுக்கெல்லாம் கேபினெட் பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க ஆனால் ஏழு எம்பிக்கள் கொண்ட நம்ம கட்சிக்கு ஒரே ஒரு இணையமைச்சர் தான் கொடுத்துருக்குறாங்கன்ற பிரச்சனை சிண்டேவுக்கும் அங்கே இருக்குது அப்போ அந்த குழப்பமுமே பாஜக கூட்டணியில் நிலவிக்கிட்ட பண்ணப்பட்டு தான் இருக்கு இந்த சூழ்நிலையில தான் சபாநாயகர் தேர்தலையே ரத்து பண்ணிடலாம் ஆனால் எங்களுடைய டிமாண்டை நீங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணி ஒரு ஆஃபரை மோடிக்கு கொடுத்துருக்குறாங்க அது எப்படிங்க எதிர்கட்சி நினைத்தா சபாநாயகர் தேர்தல் ரத்தாயிருமான்னு சொல்லி கேட்குறீங்களா இந்தியா சுதந்திரம் அடைந்து பதினேழு பார்லிமெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு இந்த பதினேழு பார்லிமெண்ட்ல ஒரு முறை கூட சபாநாயகர் தேர்தல் என்பது நடக்கவே இல்லை எப்படி நடக்கலன்னு சொல்லி கேட்குறீங்களா பொதுவாகவே ஆளுங்கட்சி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க சபாநாயகராக ஒரு ஆளை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க எதிர்க்கட்சிக்கு என்ன ஆஃபர் கொடுப்பாங்கன்னா நீங்கள் துணை சபாநாயகராக இருந்துக்கங்க உங்களுக்கு அந்த பதவியை நாங்கள் கொடுத்துட்றோம் எங்களுடைய சபாநாயகர் வேட்பாளரை நீங்கள் ஏற்றுக்கங்கன்னு சொன்னோன்னே எந்தவித தேர்தலுமே இல்லாமல் ரெண்டு கட்சியுமே சேர்ந்து சபாநாயகரை தேர்ந்தெடுத்துருவாங்க துணை சபாநாயகராக எதிர்க்கட்சி வந்துடுவாங்க இதுதான் மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரைக்கும் நடைபெற்று கொண்டிருந்த சூழல் அந்த வகையில் தான் நாடாளுமன்ற மரபுப்படி துணை சபாநாயகர் பதவியை எங்களுக்கு கொடுத்துருங்க நான் நாங்கள் சபாநாயகர் தேர்தலில் நீங்கள் யார் அனுப்பாட்டுறீங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணி ஒரு டிமாண்டை வச்சுருக்கிறாங்க ஆனால் பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா துணை சபாநாயகர் பதவியை சந்திரபாபு நாயுடு கொடுத்துடலாம் சபாநாயகரை நம்ம எடுத்துக்கிறலான்ற ஒரு கணக்கு போடுறாங்க ஆனா அப்படி ஒரு கணக்கை நீங்க முடிவை எடுத்தீங்க அப்படின்னா சபாநாயகர் தேர்தலை நாங்கள் நடத்துவோம் நாங்கள் பங்கெடுப்போம் அப்படின்ற ஒரு டிஸ்டை இந்தியா கூட்டணி வச்சிருக்கு ஏன்னா ஜூன் இருபத்தி நாலாம் தேதியே புதிய எம்பிக்கள் வந்து தற்காலிக சபாநாயகர் முன்னணியில் பதவி ஏற்றுக்குருவாங்க ஏற்றுக்கொண்டோனே ஜூன் இருபத்தி நாலாம் தேதியே சபாநாயகரை முன்மொழிவாங்க அதை இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏற்றுக்கொண்டாங்கன்னா தேர்தலே நடக்காது உடனே சபாநாயகர் பொறுப்பேற்றுக் கூறுவார் ஆனால் ஒருவேளை இந்தியா கூட்டணி ஏற்கவில்லை என்றால் நாள் ஜூன் இருபத்தாறாம் தேதி தேர்தல் நடக்கும் இதுதான் வழிமுறை அப்போ இந்திய கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வைக்கிற வேண்டிய நிலைக்கு மோடி அவர்கள் வந்திருக்கிறார் ஏன் வந்திருக்கிறார் அப்படின்னா ராகுல் ஏற்கனவே நம்ம நிறைய என்டி அழி பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு குண்ட தூக்கி போட்டிருக்கிறாரா நாயுடு விட்டு கொடுக்க மாட்டாரா அப்போ சபாநாயகர் தேர்தல் நடந்தால் ஆட்சி தொடங்கிய கொஞ்ச நாளே மிகப்பெரிய தோல்வி நம்மளுக்கு வந்துடக்கூடாது ஓட்டு எண்ணிக்கை இரநூத்தி தொண்ணூத்தி மூணு நமக்கு பாஜக கூட்டணி சொல்றோம் அதுல ஒன்னு ரெண்டு குறைஞ்சா கூட நமக்கு மிகப்பெரிய அசிங்கம் ஆயிரும் பாஜக கூட்டணியை ஒரு மாசம் கூட இவரால தாக்கு பிடிக்க முடியல பாருங்க கேள்வி வந்துருன்றதுக்காக எப்படியாவது சபாநாயகர் தேர்தலை நம்ம தவிர்த்துறோம் எதிர்க்கட்சிக்கு துணை சபாநாயகரை கொடுத்துரலாமா யோசனைக்கு மோடி வந்திருப்பதாக இன்னைக்கு தகவல் வந்திருக்கு ஏன்னா அதுக்காக தான் பாத்தீங்கன்னா இப்படியான சண்டை சச்சரவு வராமல் இருக்கு ராஜ்நாத் சிங்க தனியாக எதிர்கொண்டு நியமனம் பண்ணிருக்கிறார் மோடி அவர்கள் துணை சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பவர்களை எல்லாம் எதிர்க்கட்சி பயன்படுத்தும் இதுக்கு பட்டியலே இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தம்பிதுரை அதிமுகவை சேர்ந்த தம்பிதரை தான் துணை சபாநாயகராக இருந்தார் காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்தில் பா சேர்ந்த கரியா முண்டா அவர் துணை சபாநாயகராக இருந்தார் அகாலி தனம் கட்சியை சேர்ந்த சரண் சிங் சிங் அத்வால் அவர் தான் துணை சபாநாயகராக இருந்தார் அப்ப துணை சபாநாயகர் பதவியே எதிர்கட்சியை கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா சபாநாயகர் தேர்தல் என்பது நடக்காது இப்படியான ஒரு நிலைப்பாட எடுத்தரலாம் அப்படின்றது மோடி அவர்கள் பேசாமல் ஓம் பிர்லாவையே சபாநாயகராக நியமிச்சரலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருப்பதாக தகவல் வந்திருக்கு ஏன் அப்படின்னா நீங்க நிர்மலா சித் தராமல் அதே நிதித்துறை டிஃபென்ஸுக்கும் அதே அமைச்சர் ரயில்வேக்கும் அதே அமைச்சர் உள்துறைக்கும் அதே அமைச்சர் இப்படி எல்லா அமைச்சர் பொறுப்புகளுக்குமே அதே அமைச்சர் தான் கொடுத்துருக்கோம் அதே போல் சபாநாயகருக்கும் அதே நபரை நம்ம கொண்டு வந்துடுவோம் புதிய தேர்தல் புதிய நபருன்றதானா சபாநாயகருக்கு நான் வர்றேன் நீ வரேன் சொல்லி போட்டி போடுவாங்க அங்கே ஏற்கனவே இருந்து வருங்க அவருக்கே ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னால் வேறு வழி இல்லாமல் கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்குருவாங்க பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்குருவாங்க அப்படியான நிலைக்காவது நம்ம வந்துடுவோம் சபாநாயகர் பொறுப்பை ஓம் பிர்லா கொடுத்துருவோம் அப்படின்ற முடிவுக்கு மோடி வந்திருப்பதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்கிறாங்க அப்போ எதிர்கட்சி கேட்கக்கூடிய துணை சபாநாயகர் பதவியை அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா சபாநாயகர் துணை சபாநாயகரை கேட்டு தான் எந்த முடிவும் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வருவார் அப்போ துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிக்கு கொடுக்கல டிடிபி கட்சிக்கு கொடுத்துட்டோம் நம்ம சபாநாயகர் பதவியை எடுத்துக்கிட்டோன்ற முடிவுக்கு மோடி வந்தாருன்னா கண்டிப்பாக சபாநாயகர் தேர்தலில் இந்தியா கூட்டணி பங்கேற்கும் பொதுவாத நம்பர்ஸ் எல்லாம் சபாநாயகர் தேர்தலில் அவங்க பங்கெடுக்கலை ஆனால் இப்போ அவங்கள்ட்ட நம்பர்ஸ் இருக்குது எந்த ஒரு டெஸ்ட் வேணாலும் நடக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஓட்டு பாஜக கூட்டணியிலேருந்து மாறி விழுந்தால் கூட அது மோடிக்கு மிகப்பெரிய அசிங்கமாக மாறிடும் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அடிப்படையில் எந்த பக்கம் முடிவெடுக்கலான்ற குழப்பமான நிலைக்கு ஓடி வந்திருப்பதாக தான் இன்னைக்கு நமக்கு தகவல் வந்திருக்கு ஜூன் இருபத்தி அல்லது இருபத்தி மூணில் நடைபெறக்கூடிய பாஜக கூட்டணி கூட்டம் இருக்குல்ல இதில் இதற்கான விடை தெரிஞ்சிடும் சபாநாயகர் தேர்தலில் பாஜக தான் நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை என்பது டிடிபி தரப்பிலிருந்து வெளியாகும் ஒருவேளை டிடிபி சபாநாயகரை மாறிட்டாங்கன்னா துணை சபாநாயகர் பதவியை பாஜக கைப்பற்ற நினைக்கும் ஆனால் அப்படியே கைப்பற்றினாலும் டிடிபி சபாநாயகர் பொறுப்பை எடுத்துட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வாஜ்பாய் அரசு எப்படி கவிழ்த்தாங்களோ அது போல கவிழ்க்கக்கூடிய நியாயமான முறையில் நடக்கக்கூடிய நிர்பந்தம் என்பது நாயுடுக்கு ஏற்படும் அது போனிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இப்படியான பல்வேறு திருப்பங்கள் இருப்பதனால இந்த தேர்தல் என்பது நடக்குமா அதாவது இந்தியா கூட்டணியுடைய டிமாண்டை ஏற்றுக்கிட்டு இந்த சபாநாயகர் தேர்தல் ரத்து செய்யப்படுமா அல்லது இந்தியா சுதந்திரம் இதுவரைக்கும் நடைபெறாத சபாநாயக தேர்தல் நடைபெறுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் நன்றி